அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கும் பெண்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன இத பத்தி தான் வீடியோல பார்க்க போறோம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை இது வரைக்கும் இந்த தமிழகம் முழுவதும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்ட நிலையில் இந்த திட்டத்தின் கீழ் தகுதியான பெண்களுக்கு மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது இதன் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன் பெற்று வருகின்றனர் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்டனர் இதே திட்டம் மறுவாழ்வு முகாம் பெண்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது அதே போல் இதுவரை விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்ப முடிவு செய்யப்பட்டு தகுதியான ஒரு சிலர் விடுபட்டு மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க திமுகவினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தி உள்ளார் இந்த நிலையில் உரிமை திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்பட்டுள்ள நிலையில் பெண்கள் பலரும் முக்கியமான கோரிக்கை ஒன்றை வைத்துள்ளனர் அதன்படி இனிமேல் உரிமை தொகையை பதினைந்தாம் தேதிக்கு பதில் ஒன்று முதல் ஐந்தாம் தேதிக்குள் கொடுக்க வேண்டும் அப்போதுதான் மாத செலவை சமாளிக்க முடியும் பெரும்பாலும் வீட்டு வாடகை தொடங்கி பல பில்கள் மாதம் முதல் வாரம் கொடுக்கப்பட வேண்டும் அந்த செலவை சமாளிக்க இது உதவியாக இருக்கும் அதனால் மகளிர் பணம் வழங்கும் கோரிக்கை வைக்க தொடங்கியுள்ளனர் இன்னொரு பக்கம் லோக்சபா தேர்தலை முன்னிட்டு மகளிர் உரிமை தொகையை உயர்த்த ஆளும் திமுக திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வருகின்றன ரூபாய் ஆயிரத்துக்கு பதிலாக ரூபாய் ஆயிரத்து ஐநூறு கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை கொடுக்க ஆளும் திமுக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது ஏற்கனவே மறுவாழ்வு முகாமில் உள்ள குடும்பத் தலைவருக்கு ரூபாய் ஆயிரத்து ஐநூறு ஏனைய நபர்களுக்கு ரூபாய் ஆயிரம் குழந்தைகளுக்கு ரூபாய் எழுநூத்தி ஐம்பது மாதம் தோறும் வழங்கப்பட்டு வருகிறது